ஏ அவங்க சாதிச்சுட்டாங்கடா. எதுல சாதிச்சுட்டாங்க? சாதி ஒழிப்பு இல்ல, சமூக நீதி இல்ல, பெண்ணிய விடுதலை இல்ல. எதுல சாதிச்சாங்கன்னு நினைக்கிற? உன் மொழியை அழிப்பதில் சாதிச்சிட்டாங்க, முடிச்சிட்டான். இப்ப தமிழ்னு பேசினா நீ வேற்றுக்கிரக ஒரு வாசி போல உன்னை பார்ப்பான். யார் அவன்? தமிழன் நம்மடா. இப்ப அண்ணனை பாக்குறான்ல அவன், ஐய செப்பரேட்டிஸ்ட், பாசிஸ்ட், தமிழ் நேஷனலிஸ்ட். நான் ஒரு லிஸ்ட் வச்சிருக்கேன் உங்களை எல்லாம். நான் ஆறு மாசம் தானடா, நான் ஆறே மாசம் தானே. உங்க லிஸ்டை விட என் லிஸ்ட் பெரிய லிஸ்ட். எப்படி மொழியிலிருந்து வெளியேற்றி இப்படி வெளியேற்றினான். நீ என்ன பண்ணிட்ட? ஓ தமிழ், ஒரு இடத்துல ஆங்கிலம் படி, ஆங்கிலம் அறிவு அப்படிங்கும்போது நீ என்ன கேட்டிருக்கணும்? அடுத்தவன் மொழி எனக்கு எப்படி அறிவாகும் நீ கேட்டிருக்கணுமா இல்லையா? ஏன் கேட்கல? பலாயிரக்கணக்கான உயிர் சொற்கள், கலை சொற்கள், வேர் சொற்களை ஆங்கிலத்திற்கு பிச்சை போட்ட மொழி உன் தாய்மொழி என்பதை நீ ஏன் அறியல? நம்ம பிள்ளைகள்லாம் பேசுறாங்களாடா, நான் சொல்லும்போது சிரிச்சேடா. பேர்ட் அப்படின்னா பறவை அப்படின்னு சொல்லில்ல, இது எந்த மொழி சொல்? பேர்டுங்கிறது என்ன? பேர்டுன்னா தமிழ்ல பேடு, பேடு, குயில் பேடுன்னு பாடுறாங்களாடா, குயில் பேடு. நீயோ மூன்றாம் பிறையில எங்க அப்பா இளையராஜா இசையில பேடு, நீயோ குயில் பேடு அப்படின்னா என்ன? பேடுனா பறவைன்னு அர்த்தம், பெண் பறவைன்னு அர்த்தம், பெண்ணுன்னு அர்த்தம். உனக்கு புரியுதா? பல சொற்கள். அவன் சடன்கிறான். உன்னுடைய உடன் அவனுடைய சடன், உன்னுடைய பேச்சு அவனுடைய ஸ்பீச்சு, உன்னுடைய பஞ்சு அவனுடைய ஸ்பாஞ்சு. ஒரு எஸ் மட்டும் போட்டுக்கிறான்டா அவன். உன்னுடைய தாக்கு ஏர்போர்ட் அட்டாக்கு. அடுத்தவன் மொழி எனக்கு எப்படா அறிவாகும்னு நீ ஏன் கேட்கல? ஏன் கேட்கல? ஆங்கிலம் படிச்சவன்லாம் அறிவாளியாடா? ஆங்கிலம் படிச்சவன்டா அயோக்கியத்தனம் பண்ணி பூரா நிறைய கொள்ளை அடிக்கிறான் இங்கிலீஷ்ல பேசி. ஏடா டேய், இந்த நாட்டுல இங்கிலீஷ் இடியட்ஸ் தான்டா அதிகமா இருக்கான். இங்கிலீஷ் பேசினா இன்டெலிஜென்ட் உனக்கு யாரா சொன்னது? வெள்ளைக்கார நாட்டுல பள்ளிக்கூடம் போகாதவங்க கூட நல்லா இங்கிலீஷ் பேசுவான்டா. அவன் தாய்மொழிடா பைத்தியக்காரா, பைத்தியக்காரா. டேய் உணர்ந்து தெளி, முதல்ல தெளி. அத சொன்னாம்பார், அங்க நீ ஏமாந்த.